வணக்கம் தோழர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவிற்கு போட்ட வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு விழுந்து விட்டதடா. எஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா அப்படின்ற மாதிரி பிஜேபிக்கு ஒரு முறை வாக்குகளை போட்டால் இருமுறை விழுதான். எப்படி? அதான் திருட்டுத்தனம். வணக்கம் செய் வைத்துத்தானே வானதி அக்காவை தட்டி தூக்குனீங்க கோயம்புத்தூர்ல. எஜுகேட்டட் டிஸ்ட்ரிக்ட், எஜுகேட்டட் ஸ்டேட் அப்படின்னு சொன்ன இங்க கடந்த முறை பிஜேபியை வெற்றி பெற செய்தது கொங்கு மாவட்ட மக்கள். மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மோடி வணக்கங்க மோடி ஒன்று கூடி வரவேற்போம். ஆ சாரி, ஆமா, வாங்க மோடி வணக்கங்க மோடி ஒன்று கூடி வரவேற்போம் கூடி அப்படின்னு சொல்லிட்டு பாடல்களை எல்லாம் பாடிய பாடல்களுக்கு வரவேற்பை கொடுத்தார்கள். கடந்த முறை தெற்கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட கமலஹாசன் அழுத முகத்தோடு வீடு திரும்பினார். தெரியுமா உங்களுக்கு? இது நிச்சயமாக தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இதே நிலைமை இப்படியே வந்து தொடர வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக திமுகவிற்கு போட வேண்டிய வாக்குகள் கோயம்புத்தூர்ல எல்லா தொகுதிகள்லையுமே வந்து போட்ட வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சிதறல் அடைந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அதாவது நிறைய விதமான வாக்குகள் வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் அப்படின்ற ஒரு சூழலை நோக்கி வந்திருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்படியே தொடர்ந்து அனைத்தும் நீடித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்கத்தான் செய்யும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்கு போட்ட வாக்குகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு புறம் தகவல்கள் என்பது பரப்பப்பட்டு கொண்டு வருகிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உண்மையில என்னதான் நடந்துச்சு, என்னதான் நடந்துகிட்டு இருக்குன்றது தெரியல. ஸோ இப்படியே திருட்டுத்தனமான ஓட்டுக்கள் வாக்குகள் எண்ணப்பட்டு அதோடைய முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு எலெக்ஷனே நடத்த வேணாமே, ஓகேங்களா? ஒரு முறை ஜெயிச்சிட்டிங்களே அதையே வச்சுட்டு இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் தான் அனைத்தும் போயிட்டு இருக்கு. உங்கள் அனைவருக்கும் தெரியும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்கு போட்ட வாக்குகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு விழுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே தகவல்கள் அப்படின்றது நமக்கு தெளிவாகி இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கிறோம் நண்பர்களே. கண்டிப்பாக நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இருந்தீங்கன்னா.